ஆ இதான்டா, அவ்வளோதான்டா.
அமைக்கிட்டே இரு, அமைக்கிட்டே இரு. ஏ ராசனை ஜேசிபி எடுத்து வந்து இழுக்காரு. ஏன்டா ஒண்ணு இடம் இல்லையா? அங்க நொம்மா பேச போறா போ. மூணு டிராக்டருக்கு ஒரு ஜேசிபி இருக்கும்.
ஏய், இந்த என்னடா சனியன் பொங்கல் லீவ்ல விளாடவே முடியல.
ரெண்டு டீம் பிரிச்சாச்சு. 15 15 பேரு. ஃபர்ஸ்ட் டீம் இங்க சொல்றோம், இந்த லைன்ல வந்து நில்லுங்க. ஏ டீம், பி டீம் இந்த பக்கம். நீங்க எல்லாரும் இந்த பக்கம் போயிருங்க. எல்லாருமே இந்த பக்கம். பேர் கொடுத்துருக்கீங்களா? இந்த பக்கம் வாங்க. உள்ள கயிறுக்கு இந்த பக்கம் வாங்க, வேகமா வாங்க. பேர் கொடுத்தவங்க கயிறுக்கு இந்த பக்கம் வாங்க.
பேர் கொடுத்தியா? இல்ல இங்க நிக்கிறீங்க, அதனால கேட்டேன்.
அது யார் வந்தாலும் ஏத்துக்கணும். எந்த சைடு வந்தாலும் ஏத்துக்கணும். ஏத்துக்கோங்க, போட்டியில கலந்துக்கலாம். ரைட் சைடு, இந்த சைடு போறவங்களா நேம் சொல்றோம், போயிருங்க. சிவஜோதி போங்க. யாரு? சிவஜோதி. வேமா வேமா போங்க. ஆனந்தி, மல்லிகா, சுந்தரி. வரோம் வரோம், எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. Rajeswari, Bhuvaneswari P, Gomathi, Sudha, Jayamani, Chandra Natarajan, Seetharamu, Uma, Parimala, Selvi, Chandrakala. இந்த டீம் சொல்றோம். விஜயலட்சுமி, ராஜாதி, சந்திரா,
ஏன்டா அப்படி போடுற மாதிரி நிக்கிறேன்னு?
புவனேஸ்வரி, சுந்தரமால். பேர் வாசிக்கிறவங்க மட்டும் அந்த பக்கம் நில்லுங்க. பூமையில், மங்கையர்கரசி, ராஜகுமாரி, சரிதா, தேவி, சுபா, மலர்,
என்னடா ஆச்சு உனக்கு? இங்க பாரு.
மனோர்.
பொன்னம்மாள், கலா, புவனேஸ்வரி எஸ். ஏ இல்ல இல்ல இல்ல, இந்த பக்கம் போய்.
ஹலோ
மத்தெல்லாம் தள்ளி நிக்க சொல்லு. அது ரைட்டு. எத்தனை ஆள் இருக்கு?
ஏய், இது சென்டர் தாங்க. இதை விடுங்க, இங்கே விடுங்க, இங்கே சென்டர்.
கயிறை லூஸ் விட்டுங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. ஸ்டார்ட்னு சொன்னதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
கயிறை விடுங்கப்பா.
கயிறை விடுங்க, கயிறை விடுங்க, விடுங்க. கீழே போடுங்க, கீழே போடுங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். ரூல்ஸ் சொல்லிக்கலாம், கேட்டுக்கலாம். கயிறை கீழே போட்டுருங்க. ஏய் தள்ளு, ப்ளீஸ். இங்க பின்னாடி பின்னாடி ஆளுங்க பார்க்கணும். தள்ளு. சைடுல நில்லு, சைடுல நில்லு, சைடுல நில்லு, சைடுல நில்லு, சைடுல நில்லு, சைடுல நில்லு. இல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரூல்ஸ் சொல்லிடலாம். கயத்தை மேலதான் முடிக்கணும். எல்லாரும் ரூல்ஸ ஃபர்ஸ்ட் கேட்டுக்கங்க, ரூல்ஸ கேட்டுக்கங்க. இந்த கோடு வர நீங்க நிக்கலாம். இந்த கோடு வர நீங்களும் கவனிச்சுக்கோங்க. அதாவது உங்க சைடு ஒரு கோடு போட்டிருக்கோம், நடு கோடு இல்ல, சைடு கோடு போட்டிருக்கோம். அது வர நீங்க நின்றுக்கலாம். துண்டு, இந்த துண்டு நடு துண்டு வந்து அந்த பக்கம் போயிடுச்சுன்னா நீங்க வின்னர். அதே நேரத்துல நீங்க இந்த கோட்டை விட்டு கூட வரலாம், நடு கோட்டை தாண்டக்கூடாது. உங்களுக்கு புரியுதா ரூல்ஸ்? நீங்க ஆளு இந்த நடுக்கோட்டு வர கூட வந்துக்கலாம். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் நின்று ஸ்டார்ட் பண்ணணும். இந்த துண்டு இந்த கோட்டை விட்டு தாண்டிடக்கூடாது. அதே நேரம் நீங்களும் இந்த கோட்டை விட்டு தாண்டிடக்கூடாது. ரூல்ஸ் ஓகேவா எல்லாருக்கும்? ரூல்ஸ் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா? பேரு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் பரிசு. நாங்க ஆல்ரெடி டீம் பிரிச்சுட்டோம். எந்த சைடு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பிரைஸ். பேரு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் பிரைஸ். ஓகேவா? எல்லாம் ரெடியா? ரூல்ஸ் தெரிஞ்சிருச்சுல? இப்ப கயிறை கையில புடிச்சுக்கோங்க. இழுக்க வேணாம், கையில மட்டும் புடிச்சுங்க. ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் இழுக்கலாம். தள்ளுங்க. துண்டு வந்து இந்த கோட்டையோ அந்த கோட்டையோ தாண்டக்கூடாது. ஆள் வந்து நடுக்கோட்டை தாண்டக்கூடாது. வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்துக்க. எல்லா பக்கம் வீடியோ எடுத்துக்க. ஏ சுகன், சுகன், இந்த டீமை மட்டும் கவர் பண்ணிக்க. சுகன், இந்த டீமை மட்டும் கவர் பண்ணிக்க. வீடியோ ரெடியா இருக்காங்க. ரெடியா? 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 ஸ்டார்ட்னு சொன்னதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட். Winner, winner.